மதரசா உத்தரப்பிரதேசத்தில் நிறைய மதரசாக்கள் இருக்கிறது. அதில் நிறையா இல்லீகல் மதரசாவும் இருக்குங்கிறத பார்க்குறோம். அது ஒரு பக்கம். இந்த மதரசாக்கள்னால என்ன இம்பேக்ட் அப்படிங்கிறப்ப குழந்தைகள் நல தேசிய ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, இங்கே வந்து ரைட் டு எஜுகேஷனுங்கிறதே ஒன்றும் இல்லை. ஒரு சாதாரண குழந்தைகளுக்கு மெயின் ஸ்ட்ரீம் அந்த எஜுகேஷன் என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கக்கூடாத ஒரு சூழல் இருக்கிறது. அதாவது ஒரு கல்வி மேம்பாட்டிற்கான ஒரு உகந்த சூழலே மதரசால இல்லை அப்படின்னு அலகாபாத் கோர்ட்டுக்கு தங்களுடைய ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க, ஆய்வு அறிக்கை கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
மதரசால தொடர்ந்து பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு நபர்களால், பல்வேறு அமைப்புகளால் பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அங்கே மெயினாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சிறுவர்களுக்கு கூட பாலியல் துன்புறுத்தல், சிறுமிகளுக்கும் பாலியல் துன்புறுத்தல்.
அஜ்மீரில் கூட இப்போ தான் தீர்ப்பு கொடுத்ததை பார்த்தோம்.
அந்த மாதிரி இவங்க தொடர்ந்து இந்த மதரசா கல்வி முறையில் அடிப்படையாக எடுத்த உடனே they are vulnerable. அவங்க அது என்ன காரணம்னு தெரில. படிக்க போகிற பசங்க வந்து அவங்களுடைய பொருளாதார பின்பலமாக இல்லை சமுதாயத்தில் அவங்க எப்படி அடையாளம் காணப்படுறாங்க அப்படிங்கிறதா என்னங்கிறது அது இன்னும் கொஞ்சம் ஆழமாக போனால் தான் நம்ம அதை செக்ரிகேட் பண்ண முடியும். ஆனால் ஃபஸ்ட்டு இன்சிடெண்ட்டு அந்த பசங்களுக்கு ஒரு படிக்கக்கூடிய உகந்த சூழல் கிடையாது. ஒருவேளை சரி படிக்கலாம் அப்படின்னு போனாக்க அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய கரிக்குலம் இருக்குல்ல, இந்த பாடத்திட்டமே அச்சுறுத்தும் விதமாக நமக்கே ஒரு காமன் மேனுக்கே, ஏன்னா அவனுக்கு வந்து சயின்ஸை பற்றி எந்த அளவுக்கு போதிக்கிறாங்கன்னு தெரில, அவனுக்கு சோஷியல் சயின்ஸை பற்றி எந்த அளவுக்கு சொல்கிறாங்கங்கிறதும் தெரியல, சுற்றுப்புற சூழலை பற்றி அவங்களுக்கு எந்த அளவுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறாங்கன்னு தெரில. அதே மாதிரி மொழி அறிவு, கணித அறிவு, வரலாற்று அறிவு, இந்த மாதிரி எதில் எல்லாத்துலேயுமே அவங்க ரொம்ப பின்தங்கி இருக்கிறதா தான் சச்சார் கமிட்டியிலேருந்து பல்வேறு கமிட்டிகள் அவங்கள குறிப்பிட்டு சொல்லுது. ஆனால் இதெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து அவங்க கல்வியில் மேம்படுத்த வேண்டிய, அது ஜமாத்தாக இருக்கட்டும் இல்லை அந்த அவங்களுடைய சிஸ்டமாக இருக்கட்டும், இன்னும் பிற்போக்குத்தனமாகவே காணப்படுகிறது. இதை சொன்ன உடனே நீங்கள் பாருங்கள், இன்னைக்கு கமெண்ட்டில் டாய் உங்கள் அம்மா யாரா, உங்கள் அப்பா யாரா அப்படின்னு இன்றைக்கி நம்ம நிறையா கமெண்ட்ஸில் நம்ம பாய்மாருங்க நம்மளை வந்து புகழ்ந்து பாராட்டுவாங்க. நம்ம அதை படித்து ரசித்து கடந்து போயிடுவோம், நம்ம அது சீரியஸாக எடுத்துக்கூடாது. ஆனால் இதை நம்ம சொன்ன உடனே உங்களுடைய குருகுல முறையில் உங்கள் பசங்கள்லாம் இதில் படிக்கிறாங்கல்ல, வேத பாடசாலையிலையோ ஆகம பாடசாலையிலையோ படிக்கிறாங்கல்ல, அங்கே வந்து நார்மல் கல்வியும் கிட்டத்தட்ட சேர்த்து கொண்டு வராங்க. அவனுக்கு ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கணும், அவனுக்கு உலக இதுவும் தொடர்புகளும் இருக்கணும், அவன் வந்து எல்லா மட்டங்கள்லேயும் ஒரு வெகுஜன மக்களுடைய அவன் கலந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ப தான் அங்கேயும் பல்வேறு மாற்றங்கள் வந்திருக்கும் போது அதை யாரும் தடுக்கிறது இல்லை. ஆனால் இங்கே மாறாக என்ன பண்ணுறாங்க இந்த மதரசாக்களில், நீ யார் இதை சொல்லிக் கொடுக்க, எங்களுக்கு அவன் இந்த ஒரு புஸ்தகத்தை படித்தா போதும், இந்த ஒரு புஸ்தகத்தில் சொல்லாதே கிடையாது. 72 கன்னிகையில் ஆரம்பித்து பூமி தட்டையாக இருக்குங்கிறதுலேருந்து அத்தனை விஷயம் அதுக்குள்ளே இருக்குது. நான் அதுக்குள்ளே போகல. இருந்தாலும் என்ன அவனுக்கு அந்த சுவனத்திலேருந்து எதோ சொல்லி கொடுக்குறாங்க அவனுக்கு. அவன் அதனால் வந்து ஒரு காமன் சொசைட்டிக்குள்ளே அவன் வராமல். இதில் இன்னொரு அலிகேஷன் என்ன இருக்குன்னா, மதரசாக்களில் தான் அடிப்படைவாதம் மிகுந்த அளவில் வெறியூட்டப்படுகிறது, இன்ஜெக்ட் பண்ணுறாங்க, சின்ன வயசுலேயே இது பண்ணுறாங்கன்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு எல்லா மட்டங்கள்லையும் இருக்குது.
இன்ஜெக்ட் பண்ணுறாங்க, அங்கே தான்.
நம்ம கருத்து என்னங்கிறது அது ரெண்டாம் பட்சம். அதையெல்லாம் தாண்டி இது என்னென்ன ஒப்பீனியன் இருக்குங்கிறத நம்ம இப்போ பேசுகிறோம். அந்த அளவுக்கு மதரசாக்களில் பல இடங்களில் மர்மமான முறையிலையும் இயங்குது. இந்த மதரசாக்கு யார் வந்துட்டு போகிறாங்க, அதுக்கான வகுப்பெடுக்கிறவன் யார், இதெல்லாம் எந்த விதமான ரெக்கார்ட்ஸும் அரசாங்கத்துக்கிட்டே இருக்குமாங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் இதில் படித்து வரவனுடைய அவனுடைய வெளிப்பாடுகள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஆடு புருஷன்னு ஒரு பயலை சொல்கிறாங்க. அவனுக்கெல்லாம் மரியாதைலாம் கொடுக்கணும்னு இல்லைங்க. அவன் சினிமா டைரக்டர் இருந்தால் நமக்கு என்ன வந்திருக்கு? நான் கூட தான் பெரிய விவசாயி, நான் கூட தான் என்னுடைய சித்தாந்தத்தை பற்றி மணிக்கணக்காக பேசுவேன். அதனால் எனக்கு என்ன எதிர்த்தரப்பில் எனக்கு என்ன, அவர் வந்து பெரிய சித்தாந்தவாதிங்க, கொள்கை பிடிப்புள்ளவர், ஒரு விவசாயிங்க அப்படின்னு அவன் என்ன பாராட்டவா செய்கிறான். அதனால அவன் எப்படி பேசுகிறான்னு நாமளும் அந்த பையலை அப்படியே பேசுவான். இந்த ஆடு புருஷனுடைய வீட்டு கல்யாணம் நடந்தது. அது அவங்க சௌரியம்னு பார்க்குறவங்க யாராவது சொல்லலாம். ஆனால் அப்போ நீ வந்து முற்போக்கு பிற்போக்குன்னு ஊருக்கு போதிக்கக்கூடாது. நீ ஊருக்கு போதிச்சேன்னா நீ அது பிரகாரம் வாழ்ந்து காமிக்கணும். பெண்ணுரிமை, பெண் அடிமைத்தனம், இந்த சமுதாயம் என்னங்க சொல்லியிருக்கு? பெண் அடிமைத்தனத்தை தாங்க சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டி தங்கச்சி எல்லாருக்கும் புர்கா போட்டு வந்த இந்த பையன் பெத்தம்மாவளுக்கு கல்யாணம் பண்ணுறான். பல சமுதாயத்தில் அறியப்படக்கூடிய நடிகர்கள் அரசியல்வாதிகள் எல்லாரும் மதுரையில் அந்த ஆடு புருஷன் அமீர் விட்டு கல்யாணத்துக்கு போகிறாங்க. கல்யாணம்ன்றாங்க, மாப்பிள்ளை இருக்காங்க, பொண்ணை காணுமே அப்படின்னு தேடும்போது இல்லைங்க, அது அவங்க மார்க்கத்தில் அதை ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ என்ன ஹைகோர்ட்டுக்கு நீ வந்து பெண் விடுதலையை பற்றி பேசுகிற? ஈவேரா என்ன சொல்லியிருக்கார் தெரியுமான்னு எதுக்காக வந்து நொட்டுற? அப்போ நீ என்ன பண்ணோம்? பெண் விடுதலைங்கும் போது அப்போ ஈவேரா என்ன சொன்னார்? பாப் கட் பண்ணிக்க, பாய் கட் பண்ணிக்க, பர்தா போடாத, நீ புடவை கூட கட்டாத, கோணி துணி மாதிரி ஏன் புடவையை கட்டிக்கிறேன்னு சொல்கிறாரு அவர். அதுக்கு பதிலாக பேண்ட்டு போடு, சட்டை போடு, ஆம்பளைக்கு சமமாக சிகரெட் பிடி, கர்ப்பப்பையை அகற்றிடு, குடும்பங்கிற இதுக்குள்ளே போகாத அப்படின்லாம் சொன்ன ஈவேராவை இந்த ஆடு புருஷன் கேட்டிருக்கணுமா இல்லையா? அதை விட்டுட்டு ஊருக்கு ஒரு சட்டம், ஊருக்கு ஒரு உபதேசம், தனக்குன்னா வேற மாதிரியா? இது என்னங்க இது? இவரு இப்படி இருக்காரு, அவரே அவங்க. ஆனா அந்த சமுதாயத்தில் என்ன சொல்றாங்க? இசை ஒரு ஹராம், சினிமா ஒரு ஹராம், ஃபேஸ்புக் பெண்கள் இருக்கக்கூடாது, ஆண்கள் இருக்கலாம். ஆண்கள் மோடியை ஏசலாம், இறந்து போன ராமகோபாலனை விமர்சிக்கலாம், ஆர்எஸ்எஸ் திட்டலாம், பேசிட்டு இருக்கிற நம்மளையும் வண்ட வண்டியாக திட்டலாம். அது ஆண்களுக்கு. பெண்கள் ஃபேஸ்புக்கில் இருந்தா நீ விபச்சாரம் செய்வதற்காகத்தான் ஃபேஸ்புக்கு வருகிறாயா? அந்த கேள்வியெல்லாம் நீங்க பாருங்க.
இன்ஸ்டாகிராமில் பாடக்கூடிய ஒரு பொண்ணையே எப்படி
இன்ஸ்டால பாடக்கூடிய பொண்ணை ஐயோ எவ்வளோ, அதாவதுங்க இப்படிலாம் கூட ஏற்ற முடியுமா? எடுத்த உடனேயே அவளை வந்து விலைமாது. அது என்னங்க, 10 வயசு குழந்தை, 12 13 வயசு சிறுமி, இதெல்லாம் என்ன பேச்சுன்னு கிடையாது.
நீ மறுமையில் பதில் சொல்ல வேண்டும்.
எடுத்த உடனே இவன் இப்ப இருக்கிறத பத்தியே பேசுறல, மறுமை, சுவனம், 72 கன்னிகை, இப்படியே போயிட்டு இருக்கான். அதுல வந்து அந்த மாதிரி பேசி அந்த பச்சை பிள்ளைங்களை அதை பாடுறத அது ஹராம் அப்படின்னு சொல்ல வேண்டியது. அப்ப ஏஆர் ரகுமான், நீ 8 வயசு பிள்ளையும் 12 13 வயசு சிறுமியும் ஹராம்னு சொன்னேன்னா ஏஆர் ரகுமான் இருக்காங்க, அவர் மக பாடுது, அவங்க சம்சாரம் ஒரு ஜஸ்ட் தலையை மட்டும் மூடி ஒரு துப்பட்டியோடு இருக்காங்க. அவர் மக அது எந்த இது எப்படி இருக்குன்னு இந்தியாவில் ஒரு விதமாகவும் ஃபாரின்ல ஒரு விதமாகவும் இருக்குது. அது அவங்க சௌரியம், நாம் அதை விமர்சிக்கல, ஒரு தகவலாக தான் நான் சொல்கிறேன். அப்போ ஏஆர் ரகுமான் பாடுற ஏஆர் ரகுமானுக்கு என்ன சொல்லுவாங்க? நாகூர் ஹனீஃபா பாடிட்டு இருந்தார். நாகூர் ஹனீஃபா சுத்தியே உனக்கு ஆட்டையை போட ட்ரை பண்ணானுங்க, அது வேற விஷயம். நாகூர் ஹனீஃபாவை ஏன் ஹராம் பாடாதுன்னு சொல்லலை? ஏன் அதுக்கப்புறம் இவருடைய ரகுமானோட அக்கா மகளோ தங்கச்சி மகளோ ஒன்று பாடுதே, அதை ஏன் அது ஹராம்னு சொல்லலை? இன்னொருத்தர் மனோ, பாடகர் மனோ, நல்ல மனுஷன். அவர் வந்து, நான் அவரை வந்து ஒரு அடிப்படைவாத இஸ்லாமியராக பார்க்கல, அவர் ஒரு பண்பட்ட நல்ல இஸ்லாமியர். நம்ம வேலூர் இப்ராஹிம், நம்ம அக்கா இருக்காங்களே இதில் ஃபாத்திமா அலி, இந்த மாதிரி அவரும் ஒரு யதார்த்தமான ஒரு இஸ்லாமியர்.
ஃபாத்திமா அலி,
திருச்சியில் எனக்கு ஒரு நண்பர் இருக்கார், ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கார். அந்த நண்பர், இவங்கெல்லாம் வந்து பல்வேறு இஸ்லாமியர்கள், எனக்கு தெரிஞ்ச ஒரு 50-60% மேற்பட்ட இஸ்லாமியர்கள் வெகுஜனங்களோட கலந்து லோக்கலில் என்ன மாதிரி சிஸ்டம் இருக்கோ அதோட கலந்து செய்யக்கூடியவங்க இருக்காங்க. திருச்சியில் இருக்கக்கூடிய நண்பர் டஃபுல் அகமது, இந்த மாதிரி ஊர்பட்ட பேரை நம்ம சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு நூற்றுக்கணக்கானவர்களை சொல்ல முடியும். ஏதோ சில பேர் இருந்து உட்காந்துக்கிட்டு ஜமாத்துங்கிற பேரில் ஒரு 7-8 பேர் உட்காந்துக்கிட்டு இந்த நீ அதை செய்யாத, நீ இதை செய்யாத, நீ செஞ்சேன்னா உனக்கு வந்து சாவு வாழ்வில் நாங்கள் இது கொடுக்க மாட்டோம். இதுதான் வந்து இந்த இவங்களுடைய படிப்பு. அது பேர் என்ன?
மதரசா படி.
மதரசா படிப்பு. அதோடைய மதரசா படிப்போட இது வந்து ஒரு குழு மனப்பான்மையோட செயல்பட்டு ஒரு வந்து கட்ட பஞ்சாயத்து. எனக்கு நான் என்ன கேட்குறேன், கட்ட பஞ்சாயத்து கூடாது, கட்ட பஞ்சாயத்து தப்பு, எந்த ரூபத்திலையும் கட்ட பஞ்சாயத்து கூடாதுன்னு சொல்லக்கூடிய அரசாங்கம் அப்போ எப்படி சர்ச்சிலையும் மசூதியிலையும் இருக்கக்கூடிய இந்த பேரலல் கவர்னன்ஸை எப்படி ஒத்துக்கிறாங்க? இது வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கலான ஒரு விஷயம். அதனால இந்த மதரசாவில் வந்து மேம்பட்ட கல்வியை சொல்லிக் கொடுக்கணும். நல்ல வேளை நம்ம அஸ்ஸாம் முதல்வர் பிஸ்வாஸ் இருக்காரு, ஹிமந்தா பிஸ்வாசா, அவர் அதிரடியாக பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்து அவங்களையும் வந்து மெயின் ஸ்ட்ரீம் பாப்புலேஷனில் கொண்டு வந்து இணைக்கணுங்கிறதுக்காக யோகி ஆதித்யநாத் அந்த வழி நாடு முழுக்க பின்பற்றப்படணுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை.
ஹிமந்தா பிஸ்வாசா, மெயின் ஸ்ட்ரீம்.
நல்ல விஷயம். அந்த இஸ்லாமிய பசங்களும் இந்த நாட்டை சேர்ந்தவர்கள், இந்த மண்ணை சேர்ந்தவர்கள், அவர்களும் இந்த தேசிய நீரோட்டத்தில் வளர்ச்சி பெறுவதை நாம் பார்க்கணுங்கிறதா என்னுடைய ஆசை.